ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. ஐயோ ஐயோ இன்னைக்கு ரொம்பவே துக்கமான விஷயத்த சொல்ல வந்திருக்கேன். என்னம்மா துக்கமான விஷயம் தானே பார்க்குறீங்க? நம்ம ரஞ்சிதா தூக்க மாட்டிக்கிட்டாங்க. எதுக்காக தானே பார்க்குறீங்க? அந்த வீட்டுக்கு வந்து அவளுக்கு பிடிக்காத மல்லி வந்துட்டா. அதுவும் அவளோட இடத்துக்கே வந்துட்டா. கல்யாணம் பண்ணி ராணி மாதிரி வாழணும்னு நினைச்சாங்க. கடைசியில் அந்த இடத்துக்கு மல்லி வந்து உட்காந்துட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஏமாற்றம். அதனாலதான் அப்படி பண்ணிட்டா. உடனே அங்கே இருக்கிற எல்லாரும் பதறி அடிச்சிருப்பா, ஐயோ ரஞ்சிதா வேண்டாமா வேண்டாமா, உன் காலில் கூட விழுந்துக்கிற வேண்டாமான்னு எல்லாரும் அங்கே கெஞ்சி நிற்கிறாங்க. ஆனால் அவள் அதை வந்து காதுலயே வாங்கலை. ஏன்னா அவளுக்கு இப்போ அவளுடைய தன்மானம் வந்து தூக்கி எறியப்பட்டுருச்சு. அதுதாங்க இப்போ பெரிய இதுவாக இருக்கு. அதனால தூக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கா. உடனே விஜய் வந்துக்கிட்டு கதவை உடச்சிட்டு போய் ஒரு சிங்கம் மாதிரி ரஞ்சிதாவை காப்பாற்றி கூட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, அவளை வந்து நல்லபடியாக புத்திமதி எல்லாம் சொல்லி, இனிமே நீ இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது, ஏன்னா நீயும் எனக்கு முக்கியம்தான், நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சது வெண்பாவை பார்த்துக்கிறதுக்காக தான். ஆனால் இப்போ கடவுள் வந்து வேற ஒன்று எழுதி வச்சுட்டாரு, அதுக்காக நான் வந்து மல்லியை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் நினச்சிடாத, என்றைக்குமே நீ தான் அவளோட சித்தி. ஆனால் என்னவோ இது நீ வந்து எல்லாமே மாறிடுச்சு, அதுக்காக நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா என்னதான் இருந்தாலும் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெண்பாவுக்கு வந்து ஒரு நல்ல அம்மாவும் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாகவும் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் எதுவுமே நடக்கல அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணில் தண்ணியாக விட்டு வாழ்ந்துங்கிறா. என்ன பண்றது, அந்த அளவுக்கு வருத்தம். அந்த வருத்தத்தை வச்சு என்ன பண்றதுன்னு தானே பாக்குறீங்க. அவ்வளோ வருத்தத்தையும் வச்சு அவ இந்த வீட்டில் இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையும் நல்லா அனுபவிக்கணும். வேற எங்கேயாச்சும் போனோம்னு வச்சுக்கோ, நம்மளை பெண்டை கழட்டுருவாங்க. மாமியான்னு ஒருத்தி வந்தான்னு வச்சுக்கோ, அத்தை செய்யல இத்தை செய்யல அப்படின்னு ஆயிரத்தி எட்டு நோட்டை சொல்லுவா. எதுக்கு இதெல்லாம், நம்ம வீட்டில் இருந்துட்டோம்னு வச்சுக்கோ, மாமாவை கல்யாணம் பண்ணி ஜாலியாக நம்ம அம்மா தான் நமக்கு மாமியாராக இருக்க போறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ ஜாலியாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஜாலியாக வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு நினச்சின்னுக்கிறேன். ஆனாலும் அது வந்து தீய வச்சுட்டாலே இந்த மல்லி, அதனாலதான் எனக்கு அவ்வளோ கருப்பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுல நினச்சின்னுக்கிறான். ஆனால் அது வெளில சொல்ல முடியாதுல்ல. அதுக்கப்புறம் மல்லியை பிடிச்சி எல்லாம் கரிச்சு கரிச்சு கொட்டுறாங்க. ஏன்னா உன்னால தாண்டி எல்லாம் இப்படி ஆச்சு, நீ மட்டும் இந்த வீட்டுக்கு வராம இருந்தேன்னா நாங்கள் சந்தோஷமா இருப்போம், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ மட்டும்தான், உன்னாலதான் எல்லாம் ஆனது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பழிய போட்டுருந்தாங்க. ஆனா இப்போதைக்கு மல்லி வந்து அமைதியா இருக்காங்க. ஏன்னா அவங்க நினைக்காத ஒண்ணு வந்து இன்னைக்கு நடந்து அவங்க அந்த வீட்டுக்கு உண்மையான மருமகளா வந்திருக்காங்க. அதனாலதான் அவங்க வந்து அமைதியா இருக்காங்க. என்ன பண்றது, இனிமே நம்ம பேசணும்னா நமக்கு எந்த மரியாதையும் இல்லை, வீட்டுல வந்து நம்மளை யாரும் மதிக்கவும் போறதில்ல, அதனால நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா இருக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளவு பொறுமையாவே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருக்காங்க. என்னதான் பண்ணாலும் அவங்களுடைய பாச்சை வந்து இங்க பழிக்க போறதில்ல. ஏன்னா அவங்க வந்து என்னதான் விஜய்க்கு வந்து மனைவியா இருந்தாலும் அந்த வீட்டுல அவங்களுக்குன்னு இப்ப எந்த உரிமையுமே இல்லை. இதுக்கு முன்ன இருந்தா போனா கூட பரவாயில்ல, எல்லாருமே அவங்க மேல வெறுப்பா இருந்தாலும் ஓரளவுக்கு பேசிக்கிட்டாச்சும் இருந்தாங்க. கான்ட்ராக்ட்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டாச்சும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப எல்லாருமே பொடி வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா நம்ம விஜயே பொடி வச்சு பேசுறாருன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு வெறுப்புல இருக்கிறாரு. என்னைக்குதான் ஒரு மனசு மாற போதோ தெரியல. என்ன சொல்றேன்னா கேட்டுக்கோங்க விஜய் சார், நீங்க என்னதான் மல்லியை வெறுத்து ஒதுக்குனாலும் அவங்க வந்துட்டு உங்களை மனைவியா வந்து கண்டிப்பா உங்களுக்கு உண்மையான மனைவியா இருப்பாங்க. வெண்பாக்கு ஒரு நல்ல அம்மாவா இருப்பாங்க. அது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு மல்லி எப்படியாச்சும் ஏத்துக்கோங்க விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஒரு ரெக்வஸ்ட்டை கொடுத்து விடுவோம். அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஒன்னா சேர்ந்து போறது தான் எப்பவுமே வழக்கம். ஆனா இங்க எல்லாமே தலைகீழா இருக்குங்க. விஜய் இருந்துகிட்டு வெண்பாவை கூப்பிட்டு அவரு